இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் தான் nainarpalayam சந்தை. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா காய்கறிகள் விளைவிச்சு அவங்க எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. அவங்க வந்து தட்டு கணக்கில் வந்து விற்பாங்க. ஸோ தட்டு வந்து ஒரு தட்டு 20 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் விற்பாங்க. அதுக்கப்புறம் வண்டியில் வச்சு விற்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ரேட்டு. 4 கிலோ 100 ரூபா வெங்காயம் அண்டு வந்து பார்த்திங்கன்னா கேரட் 1 கிலோ 20 ரூபா. ஸோ அந்த மாதிரி ரேஞ்சில் இங்கே கிடைக்கும். ஸோ காய்கறியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மலிவாக கிடைக்கிற இடம் பார்த்திங்கன்னா இந்த சந்தைன்னு சொல்லலாம். நார்மல் டேஸில் போனோம் அப்படின்னா எல்லாமே வந்து ரொம்ப டபுள் மடங்கு ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் புதன்கிழமை அப்படின்னாலே அந்த சந்தைக்கு போனால் நம்ம வந்து ரொம்ப கம்மியான விலையில இந்த இடத்துல போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ காய்கறி மட்டும் இல்லை, கீரை வகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அது மட்டும் இல்லை, பூக்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல அவங்களாவே வந்து நிலத்துல வந்து ஃபுல்லாகவே இந்த இடம் பார்த்திங்கன்னா சேலம் சைடு அப்படிங்கிறதுனால நல்ல மண் வந்து விளைவிக்கிற மண், அதாவது பார்த்திங்கன்னா எது போட்டாலும் விளையிற மண் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த இடத்துல எல்லாமே வந்து ரொம்ப நிறைய காய்கறிகள் கிடைக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒரு ஃபால்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் விலை தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நாங்கள் முன்னாடி நாகப்பட்டினத்தில் இருந்தப்போ மீன் ரேட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் வந்து காய்கறிகள் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். ஆனால் இப்போது இந்த nainarpalayam பார்த்திங்கன்னா இங்கே கள்ளக்குறிச்சி சைடில் இருக்கும்போது மீன் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது, காய்கறி ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 300 எடுத்துகிட்டு போனாலே கட்டப்பை நிறையா வாங்கிட்டு வரலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.